அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பை நேசிப்போம். ஔவையாரின் நல்வழி பாடல் பனிரெண்டு, உழவுத் தொழிலின் உயர்வு. பாடல்: ஆற்றங்கரையின் மரமும் அரசறிய வீற்றிருந்த வாழ்வும் விழும் அன்றே. ஏற்றம் உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை கண்டீர் பழுதுண்டு வேறோர் பணிக்கு. விளக்கம்: ஆற்றங்கரையில் ஓங்கி பல கிளைகள் பரப்பி வளர்ந்துள்ள மரமும் நாட்டை ஆளும் அரசனே மதித்து வாழ்கின்ற வாழ்வும் ஒரு நாள் வீழ்ந்துவிடக்கூடியதுதான். ஆதலால் எவர்க்கும் அடிபணியாமல் உழுது பயிர் செய்து உண்டு வாழ்வதே சிறப்பான உயர்வான வாழ்வாகும். இதற்கு இணையான வாழ்வு இவ்வுலகில் வேறு இல்லை. மற்ற தொழில்களை செய்து வாழ்கின்ற வாழ்க்கைக்கு கெடுதல் உண்டு. பாடல் பதிமூன்று. வினைப்பயனை விலக்க முடியாது. ஆவாரை யாரே அழிப்பர்? அது அன்றி சாவாரை யாரே தவிர்ப்பர்? ஓவாமல் ஐயம் புகுவாரை யாரே விலக்குவார்? மெய் அம்புவி அதன்மேல். விளக்கம்: இந்த அழகான உலகத்தின் மேல் உண்மையாக நல்விதியின் காரணமாக நீண்ட காலம் வாழ்வதற்கு தகுது தகுந்தவரை இடையிலே அழிக்கக்கூடியவர் எவர்? அதுவும் அல்லாமல் இறந்து போகக்கூடியவரை இரவாமல் தடுத்து நிறுத்தக்கூடியவர் எவர்? எப்போதும் பிச்சை எடுத்துக்கொண்டு திரிபவரை தடுப்பவர் யார்? இது இப்பாடலின் விளக்கம். நன்றி. இரா Kalaiyarasi, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.